பிரியமானவர்களே, ஒரு மனிதனை ஆதாயப்படுத்துவதற்காக ஆண்டவர் பிலிப்புவை எப்படியெல்லாம் வழி நடத்துகிறார் என்று இந்த வேத பகுதி கூறுகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் முதல் முப்பத்தி ஓராம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். அப்பொழுது பிலிப்பு ஓடிப்போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றான். அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்புவை தன்னோடே உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். இந்த பகுதியை வேதாகமத்தை அறிய ஆவல் என்று நாம் பார்க்கலாம். அக்காலத்தில் யூத சமயத்தில் சேர வேண்டுமென்றால் அந்த விருத்த சேதனம் செய்ய வேண்டும். ஆகவே அநேகர் அந்த யூத சமயத்தை விரும்புவார்கள், அந்த வேதாகமத்தை வாசிக்க விரும்புவார்கள். ஆனால் அதில் சேர்வதற்காக விரும்ப மாட்டாங்க. ஒரு கடவுள் பக்தி உள்ளவர்களாக, கடவுள் பயம் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தேவாலயத்திற்கு செல்வது, அங்கு ஜெபிப்பது, இதையெல்லாம் செய்வார்கள். இங்கும் இந்த எத்தியோப்பியா மந்திரி எத்தியோப்பியாவிலிருந்து ஆண்டவரை தொழுது கொள்ள எருசலேமுக்கு வந்து, அப்போ அவருக்கும் அந்த ஒரு ஆவல் இருக்குது, உண்மையான தெய்வத்தை கண்டு கொள்ளணும் என்கிற ஒரு ஆவலோடு அவர் அவ்வளோ தூரம் பிரயாணப்பட்டு ஆண்டவரை தொழுதுவிட்டு போகும் பொழுதுதான் இந்த ஏசாயா புஸ்தகத்தை வாசித்து செல்கிறார் என்று நாம் காண்கிறோம். இருபத்தி எட்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அந்த பிலிப்பு ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு. அப்போ திரும்பவுமாக சொல்லுகின்றார் ஆவியானவர், பிலிப்புவை ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று கூறுகின்றார். நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று சொன்னதும், வனாந்திரத்திலே நடப்பதே மிக கடினம். ஆனால் இந்த பிலிப்பு ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஓடி போய் ரதத்துடன் சேர்ந்து நடந்து செல்கின்றதை நாம் காண முடிகிறது. ஆகவே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்தபடியினாலே அவர் முழுவதுமாக ஆண்டவருக்கு கீழ்ப்படிய முடிகிறது என்று நாம் பார்க்கிறோம். அங்கே நாம் அந்த வேதாகமத்தை கற்றுக் கொடுக்கும் முறை, இல்லை என்றால் ஆண்டவரை பற்றி மற்றவர்களுக்கு அறிவிக்கும் முறை என்ன என்று தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. வசனம் முப்பதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பிலிப்பு பேச்சை ஆரம்பித்து அவரே ஆரம்பிக்கிறார். நீர் வாசிக்கிறது உமக்கு புரியுதா என்று கேட்கின்றார். அப்படி கேட்ட உடனே அவரும் பேச்சை தொடங்குறாரு. வசனம் முப்பத்தி ஒன்றில், எனக்கு தெரிவிக்காவிட்டால் எனக்கு எப்படி தெரியும்? இது வந்து ஒரு சவாலாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இந்த சவால் நமக்கும் கொடுக்கப்படுகின்ற ஒரு சவாலாகும். இன்னைக்கு எத்தனையோ மக்கள் எங்களுக்கு அறிவிக்காவிட்டால் நாங்கள் எப்படி அறிய முடியும், நாங்கள் அறியாமல் நாங்கள் எப்படி ஆண்டவரை விசுவாசிக்க முடியும் என்று கேட்கின்ற மக்கள் கோடானு கோடி மக்கள் இருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்துல அந்த கேள்வியை கேட்கிறார், உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி. அந்த கேள்வியை கேட்டு சந்தேகத்தை நீக்குவது தான் சிறந்த கற்பித்தலாகும் என்று நாம் பார்க்கிறோம். மந்திரிக்கு பிலிப்புவின் மீது நம்பிக்கை வந்ததால் அவரை தன்னுடன் உட்காரும்படி அழைத்து உட்காரச் சொல்கிறார். வேத வசனத்தையும் ஆண்டவரையும் அறிந்து கொள்ள எவ்வளவு ஆர்வம் அந்த மந்திரிக்கு பாருங்கள். ஆகவே இந்த விதமான ஆர்வம் நமக்கும் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒருவன் தெரிவிக்காவிட்டால் எனக்கு எப்படி தெரியும் என்ற அறைகூவல் நமது காதுகளிலும் விழுகிறது. ஆகவே நாமும் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஆண்டவருடைய வசனத்தை பிறருக்கு எடுத்து கூறுகின்றவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, என் ஜீவிய நாட்களில் அநேகருக்கு உம்மை அறிவிக்க பலன் தாரும் பிதாவே, ஆமேன்.